Tamil Nadu சட்டப்பேரவை இரண்டாவது நாளாக கூடியது. அப்போது பாமக உறுப்பினர் ஜி கே மணி பேசும்போது, அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு உள்ளது. இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடமிருந்து சூரிய ஒளி மின்சாரத்தை வாங்குவதற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டதில் அதில் முறைகேடு நடந்துள்ளதாக தமிழகத்தின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளதால் அது உண்மையா இல்லையா என்பதை அரசு விளக்க வேண்டும் என்றார். அதற்கு பேரவைத் தலைவர் அப்பாவு, இதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தெளிவான பதிலை கொடுத்துள்ளார் என்றார். அதற்கு ஜி கே மணி, செய்தி வந்துவிட்டது, அது உண்மையா என்று தெரிய வேண்டும் என்றார். அப்போது முதல்வர் மு க ஸ்டாலின், ஜி கே மணி இந்த அவையில் மட்டுமல்ல, அவரது கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வெளியிலும் இது பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றனர். அதானியோடு முதல்வருக்கு தொடர்பு உள்ளது, அதானியை முதல்வர் சந்தித்தார் என்று பேசி வருகின்றனர். ஆனால் அவர்கள் வெளியே பேசிக் கொண்டிருக்கும் அனைத்தையும் இந்த அவையில் ஜி கே மணி பதிவு செய்யவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்துவிட்ட காரணத்தால் விட்டுவிட்டார்களா என்று தெரியவில்லை.
இல்லை, அதானி விவகாரத்தில் வந்து முதலமைச்சர் சொன்ன பதில் நான் சந்திக்கலைன்னு சொல்லியிருக்காரு. நான் அதானியை சந்திக்கலைங்கிறது சரி, அதுக்குள்ளே கூட நாங்கள் போக விரும்புகிறோம். அதானியை சந்திச்சாரா இல்லையான்னு சொன்னதுக்கு முதலமைச்சர் அதானியை நான் சந்திக்கவில்லை என்று பதிலளித்து விட்டார். ஆனால் அந்த வழக்கில் நியூயார்க் கிழக்கு நீதிமன்ற வழக்கில் தமிழ்நாட்டின் பெயர் இருக்கிறது, அது உண்மையா நடந்தது என்ன என்பதை அரசு விளக்க வேண்டும்.
தமிழகத்தில் அதானி குழுமத்தின் தொழில் முதலீடுகள் குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெளிவான விரிவான விளக்கத்தை அளித்துள்ளார். அதன் பின்னரும் இது பற்றி செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதானி மீது சொல்லப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும். அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கமிட்டு வருகின்றன. திமுக மீது குறையும் சொல்லும் பாஜக, பாமக நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கையை ஆதரிக்கவும் விலக்கி பேசவும் தயாராக இருக்கிறதா என்றார். அப்போது ஜி கே மணி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சட்டப்பேரவையாக இருந்தாலும் தமிழகத்தின் பிரச்சனை என்ற காரணத்தால் தான் அரசு விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். அதற்கு முதல்வர் ஸ்டாலின், பலமுறை சொல்லியிருக்கிறோம், இப்போதும் சொல்கிறேன், அதற்கும் தமிழகத்துக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. என்னை அதானி சந்திக்கவில்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இதனை ஆதரித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார்.
பதிவு செய்யல, வெளியில பேசிக் கொண்டிருப்பதை. அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
Tamil Nadu இல் அதானி குழுமத்தின் தொழில் முதலீடுகள் குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து இரண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து Tamil Nadu அரசுகிட்ட களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால், அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும், அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா? நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கை ஆதரித்து நீங்கள் இது குறித்து விளக்கி பேச தயாராக இருக்கிறீர்களா என்ற கேள்வி மாத்திரம் நான் இப்போது கேட்க விரும்புகிறேன். இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் Tamil Nadu க்கு அதுக்கு எந்த வித சம்மந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவில்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கள். இது குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சியை பார்த்து, பிஜேபி பிஜேபி ஆட்சியை பார்த்து இது விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஆதரித்து பேசுவதற்கு நீங்க தயாராக இருக்கிறீர்களா? இதுதான் நான் எதிர்பார்க்கக்கூடிய.
அதற்கு ஜி கே மணி, முதல்வரை சந்தித்தது தொடர்பான அந்த விவகாரத்துக்குள் ஆழமாக நான் போக விரும்பவில்லை, நான் சொல்ல விரும்பவில்லை, நான் சொல்லவும் இல்லை என்றார். அதற்கு முதல்வர் ஸ்டாலின், நீங்கள் ஆழமாக போகவில்லை என்று சொல்லலாம், ஆனால் உங்கள் தலைவர்கள் ஆழமாக சென்று அரசியலாக்கி கொண்டிருக்கின்றனர். அதற்காக தான் விளக்கத்தை இந்த அவையில் எடுத்து சொல்லியிருக்கிறேன். மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் இதற்கான விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் அவையில் இல்லை, அதனால்தான் நான் விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும் என்பதை பாமக பாஜக ஆதரிக்க வேண்டும், அதற்கு பதில் சொல்லாமல் இருக்கிறீர்கள் என்றார். அதற்கு ஜி கே மணி நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழுவுக்கு ஆதரவு இருக்கும் என்று பதிலளித்தார். இருப்பினும் முதலமைச்சரின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என கூறி பாமக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இவ்வாறு விவாதம் நடைபெற்றது. இந்த நிலையில் முதலமைச்சரின் கேள்விக்கு பதிலளித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அதானி மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த விசாரணையாக இருந்தாலும் அதனை ஆதரிக்க பாமக தயார் என தெரிவித்துள்ளார். மேலும் அதானி குழுமம் தயாரிக்கும் மின்சாரத்தை இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடமிருந்து அதிக விலைக்கு வாங்க Tamil Nadu மின்சார வாரியத்திற்கு கையூட்டு அளிக்கப்பட்டது என அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
அது குறித்தே பாமக விளக்கம் கேட்கிறது. அதே நேரம் Tamil Nadu அமைச்சர் செந்தில் பாலாஜி Tamil Nadu மின்சார வாரியத்திற்கும் அதானி குழுமத்திற்கும் இடையே எந்த நேரடி ஒப்பந்தமும் செய்து கொள்ளப்படவில்லை என்றே விளக்கம் அளித்துள்ளார். Tamil Nadu மின்சார வாரியத்திற்கு லஞ்சம் அளிக்கப்பட்டதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு குறித்து சிபிஐ விசாரணைக்கோ அல்லது உச்ச நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கோ ஆணையிட தயாரா என்று அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
நாங்க என்ன கேட்டோம்? ஏன் அதானி வந்தார், உங்களை சந்திச்சாரு? அது என்ன அதிகாரபூர்வமான சந்திப்பா இல்ல தனிப்பட்ட சந்திப்பா? அதுல ஏன் வீட்லயே அந்த சந்திப்பு நடந்தது? அமெரிக்காவில Tamil Nadu மானம் கப்பலேறி போயிட்டு இருக்கு. அமெரிக்கா நீதிமன்றத்தில் அதானி குழுமம் இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஆறு ஐந்து மாநிலங்களில் Tamil Nadu, தெலுங்கா, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், இந்த ஐந்து மாநிலங்களில் உள்ள அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு கையூட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்ததாக அமெரிக்கா நீதிமன்றத்திலே ஒரு குற்றச்சாட்டு. அப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. அது அதை விட்டுட்டு அமைச்சர் பதில் சொல்வார்னா, அதானி அவர்கள் உங்களை உங்கள் இல்லத்தில் சந்திப்பதற்கு அமைச்சர் எதுக்கு பதில் சொல்லணும்? உங்களை நீங்க சொல்ல வேண்டியதானே. இது ஒரு சாதாரண ஒரு கேள்வி. உங்கள் மடியில கனம் இல்லைன்னா நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பதட்டம் உங்களுக்கு? ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அமெரிக்காவில, அதுவும் அங்க அமெரிக்காவில அங்க எஃப் பி ஐ எல்லாம் விசாரணை பண்ணிட்டு தான் அதை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு Tamil Nadu பேர் அடிபட்டு இருக்கு. அதுக்கு ஐயா என்ன கேட்டிருக்காரு, விசாரணை நடத்துங்கன்னு சொல்றாரு. Tamil Nadu மின்சார வாரியத்தின் பேர் அங்கே அடிபடுது, கையூட்டு வாங்கியிருக்கிறாங்கன்னு. அதுக்கு விசாரணை வைங்க. நீங்க நேர்மையா நியாயமா இருந்தீங்கன்னா நீங்க விசாரணை வை, யார் அதுல கையூட்டு வாங்கியிருக்காங்க, யார் வாங்கி பண்ணிருக்கிறான்னு செய்யுங்க. உண்மை வெளியில வரணும். இது உங்களுடைய கடமை அது.